வனத்துறை நடவடிக்கைகளை கண்டித்து நெல்லை மாவட்டம் சேர்வலாறு பகுதி மக்கள் தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக அறிவித்துள்ளனர். இது குறித்து நமது செய்தியாளர் முத்துப்பாண்டியிடம் கூடுதல் தகவல்களை கேட்டு பெறலாம். முத்துப்பாண்டி வணக்கம். இது குறித்த கூடுதல் தகவல்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் சமூகியா. திருநெல்வேலி வட்டம் அம்பாசம் உள்ள மேற்கு தொடர்ச்சி களக்காடு முண்டந்துறை பகுதியில வந்து பாத்தீங்கன்னா காரையாறு பல்வேறு கிராமங்கள் இருக்கிறது. குறிப்பாக இந்த பகுதியில் செல்லும் மக்கள் வந்து பாபநாசம் சோதனை சாவடி என்று ஒரு பகுதி இருக்கிறது. அதை கடந்துதான் செல்ல வேண்டும். தொடர்ந்து அந்த வனச்சோதனை சாவடியில் வந்து சுமார் நூற்றுக்கணக்கான வாகனங்கள் செல்லும். அந்த வாகனத்தை வந்து வனத்துறையினர் வந்து சோதனை செய்து அந்த வண்டியுடைய நம்பர்கள் மற்றும் அவருடைய விவரத்தை வந்து பதிவு செய்து வருவார்கள். குறிப்பாக அந்த பாபநாசம் சோதனை சாவடி வழியாக சொரிமுத்தையனார் கோயில் பல்வேறு அந்த கிராம பகுதி மக்கள் வந்து சென்று வருகிறார்கள். தொடர்ந்து கடந்த சில மாதங்களாக அந்த சேர்வலாறு பகுதியில் இருக்கும் அந்த மின்சார குடியிருப்பு பகுதியில் உள்ள மக்களுக்கும் அந்த வனத்துறைக்கும் தொடர்ந்து ஒரு வாக்குவாதமாக ஈடுபட்டு வருகிறார்கள். கடந்த சில நாட்களாக அந்த பாபநாசம் சோதனை சாவடி முன்பு சுமார் மின்சார ஊழியர்கள் ஒரு 50க்கும் மேற்பட்டவர்கள் வந்து தொடர்ந்து ஒரு போராட்டத்தை ஈடுபட்டனர். குறிப்பாக அந்த வனத்துறை வந்து தொடர்ந்து எங்களை வந்து துன்புறுத்துவதாக மின்சார ஊழியர்கள் அந்த தெரிவிக்கிறார்கள். ஆனால் இதுக்கு முறையான அந்த நடவடிக்கை எடுக்கவில்லை காரணமாக தற்போது நாளை அந்த பாராளுமன்ற தேர்தலை அந்த தேர்தலை முன்னிட்டு நாங்கள் யாரும் வாக்கு அளிக்கவில்லை என்று அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இன்று வந்து பாத்தீங்கன்னா அம்பாசமுத்திரம் வட்டாட்சியர் மற்றும் சப் கலெக்டர் வந்து நேரடியாக சென்று அந்த பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடைபெற்றது. ஆனால் அது தோல்வி அடைந்தது. தொடர்ந்து எங்களை வனத்துறை சோதனை என்ற பெயரில் வந்து பல மணி நேரமாக நிற்கிருப்பது, பல்வேறு கட்டுப்பாடுகளை விதிப்பது, இதை போன்று தொடர்ந்து இந்த சம்பவத்தை குறித்து பல முறை வனத்துறை அதிகாரியிடம் தொடர்ந்து நாங்கள் பேச்சுவார்த்தை நடைபெற்றோம். ஆனால் ஒரு முறையாவது அவர்கள் வந்து இந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கவில்லை என்று அந்த பகுதி மக்கள் வந்து தொடர்ந்து குற்றச்சாட்டு வைக்கிறார்கள். இதற்கு எந்தவித நடவடிக்கை எடுக்காத காரண பட்சத்தில் நாங்கள் வந்து இந்த தேர்தலை முழுமையாக புறக்கணிக்கிறோம். எங்களுடைய கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்றினால் மட்டுமே நாங்கள் நாளை வாக்களிப்போம் என்று அவர்கள் தெரிவிக்கிறார்கள். அது மட்டுமில்ல, அந்த குடியிருப்பு பகுதியில் அனைத்து வீடுகளிலும் கருப்பு கொடிகள் கட்டியிருக்கிறாங்க. விகேபுரம் காவல் நிலையத்தில் வந்து காவல் ஆய்வாளர் அந்த பகுதி மக்களிடம் வந்து பேச்சுவார்த்தை கடந்த 2 நாட்களாக தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. அதுவும் தோல்வியில் அடைந்துள்ளது. தொடர்ந்து அவர்கள் வந்து அந்த மின்சார குடியிருப்பு பகுதி மக்கள் வந்து தொடர்ந்து இந்த வனத்துறையினர் வந்து ஒரு சிலர் அதிகாரிகளை மாற்ற வேண்டும், அவர்களை பணி நீக்கம் செய்ய வேண்டும் என்று பல்வேறு கோரிக்கைகளை வைத்திருக்கிறார்கள். இதனால் ஒரு பரபரப்பான நிலை ஏற்பட்டு வருகிறது.
கூடுதல் தகவல்களுக்கு நன்றி முத்துப்பாண்டி.